வணக்கம். தவெக கூட்டணியை தட்டி கழிக்கும் சீமான். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா சமீபத்தில் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் வரும் மார்ச் மாதம் 28ஆம் தேதி சென்னையின் திருவான்மியூரில் ராமச்சந்திரா அவென்யூவில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த், அக்கட்சியினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா போன்றோர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆலோசகரான ஜான் ஆரோக்கியசாமி, விஜய் போன்றோர்கள் இதில் கலந்து கொள்வார்கள் என கூறப்பட்டாலும் கூட, தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு ஆலோசகரான பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா போன்றோர்கள் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெறுவது இயலாது. தற்போது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 15-20% வாக்கு வங்கி மட்டுமே உள்ளது. இதனை வைத்துக்கொண்டு எந்த தொகுதியிலும் வெற்றி பெற முடியாது. அப்படி என்றால் தமிழக வெற்றிக் கழகம் வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். அதிமுக ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு கொண்டு வர திட்டமிட்டிருந்தது. ஆனால் அதிமுக தரப்போ விஜய் அவர்கள் எதிர்பார்த்த தொகுதியை வழங்க முன்வரவில்லை என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் 117 தொகுதிகளையும் 2.5 ஆண்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கும் கேட்டு வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ 70 தொகுதிகள் வரை விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறார் என ஒரு சில பத்திரிகைகள் கூறி வருகிறது. அதே சமயத்தில் வேறு சில பத்திரிகைகளோ விஜய் அவர்களுக்கு 15 தொகுதிகள் கொடுப்பதே அதிகம், 15 தொகுதிகளுக்கு மேல் எடப்பாடி பழனிசாமி கொடுக்க முன்வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆரம்ப காலகட்டத்திலேயே அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை முறிவுக்கு வந்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணி உருவாகிவிடக் கூடாது என்பதில் திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் உறுதியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணி உருவாகிவிட்டால் மிகப்பெரிய வெற்றியை பெறும் இந்த கூட்டணி திமுகவினுடைய வெற்றிக்கு இது பாதகமாக முடியும். அதே சமயத்தில் தவெக அதிமுக கூட்டணி அமைத்துவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டணிக்குள் வர முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதிமுக கூட்டணியை உருவாக்குவதை ஆரம்பத்திலேயே தடை செய்து வருகிறார்கள். தற்பொழுதைய சூழ்நிலையில் எந்த கட்சியுமே தமிழக வெற்றிக் கழகத்தோடு இதுவரையிலும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. கூட்டணி வைக்காமல் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற முடியாது என்பது உறுதியாக தெரிந்துவிட்டது. எனவே கூட்டணி குறித்து பேசுங்கள் என ஆதவ் அர்ஜுனாவுக்கு விஜய் அவர்கள் சமிக்கை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் முதல் கட்டமாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமானை சந்திக்க ஆதவ் அர்ஜுனா முயற்சி செய்தார் என்று கூறப்படுகிறது. 3 முறை தொடர்ந்து அவரோடு தொடர்பு கொள்ள முயற்சித்தும் சீமான் கண்டுகொள்ளவே இல்லை என்று கூறப்படுகிறது. இறுதியாக 4வது முறை சீமான் தொலைபேசியில் மட்டுமே அவர்களோடு பேசியதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது சீமான் அவர்கள், நீங்கள் தான் பெரிய கட்சி ஆயிற்று, தமிழகம் முழுவதும் உங்கள் தலைமையில் தனித்து போட்டியிடுவோம் என்று கூறி வருகிறீர்கள், எனது ஆதரவு உங்களுக்கு எதற்கு?
என கூறிவிட்டார் என்றும், மேலும் எனது தலைமையை ஏற்று என்னோடு கூட்டணிக்கு வருவதாக இருந்தால் வாருங்கள், உங்களது தலைமையை ஏற்று கூட்டணிக்கு வர வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமானுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் போக்கு இருந்து வருகிறது. விஜய் கட்சி தொடங்குவதற்கு முன்பு விஜயை ஆதரித்து வந்த சீமான் அவர்கள் விஜயின் மாநாட்டிற்கு பிறகு விஜயை தொடர்ந்து எதிர்த்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் தவெக கூட்டணி உருவாகாது என்பது உறுதியாக தெரிந்துவிட்டது. வேறு கட்சிகளோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள் என விஜய் உத்தரவிட்டுள்ளதாகவும், ஆனால் இதுவரையிலும் எந்த கட்சியும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க முன்வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் ஒரு சில கட்சிகள் கூட்டணி கட்சியின் தலைமைக்கு அதிக தொகுதிகளை கேட்டு நெருக்கடி கொடுக்கும். அதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் விஜய் அவர்கள் தனது முதல் மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிக்கப்படும் என கூறியிருந்தார். புதிய தமிழகம் கட்சி வரவேற்றிருந்தது. தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த புதிய தமிழக கட்சியின் தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்கள், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கக்கூடிய கட்சிகளோடு மட்டுமே கூட்டணிக்கு செல்வோம், வெறும் சீட்டுகளை ஒதுக்கக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று கூறியுள்ளார். இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. நன்றி.